பிரபல ஒரு டிவி ஷோல ஒரு மியூசிக் காம்படிஷன் நடந்துச்சு. இதுல யோகஶ்ரீன்னு சொல்லி ஒரு பொண்ணு ரொம்பவும் பிரபலமானாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் மெகா ஆடிஷன்லயே சுஷீலா அம்மா, பி சுஷீலா அம்மாவோட பாட்டை பாடி ரொம்பவும் பிரபலமானாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் செகண்ட் ஒரு பாட்டு பாட சொல்லும் போது நேருக்கு நேர் படத்துல இருந்து எங்கெங்கே ஒரு பாட்டை பாடி அந்த பாட்டையே அதுக்கப்புறமா தான் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து உண்மையான பாட்டை விட இவங்க பாடின பாட்டு தான் வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி இவங்க பாடக்கூடிய பாடல்கள் நிறைய பாடல்கள் பாத்தீங்கன்னா பி சுஷீலா அம்மாவோட பாடல்களை தான் இவங்க சூஸ் பண்ணி பாடிட்டு இருந்தாங்க. இவங்களோட வாய்ஸும் கேட்கறதுக்கு அப்படியே சுஷீலா அம்மாவோட வாய்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் சொல்லியிருந்தாங்க. குட்டி சுஷீலா அம்மா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களை இன்னைக்கு கரூரின் கானக்குயில், தமிழகத்தின் கானக்குயில்னு சொல்ல பட்டப்பேராலையும் இவங்க வந்து அழைக்கப்படுறாங்க. அந்த மியூசிக் காம்படிஷன் கிராண்ட் ஃபினாலேல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்து வின் பண்ணாங்க. இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா 4 பசங்க, 3 பொண்ணு, ஒரு பையன். அப்பா அம்மா ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம். இவங்க ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து தாத்தா பாட்டி ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த குழந்தைங்களை வந்து வளர்த்துட்டு வந்துருக்காங்க. இந்த டைம்ல கிராண்ட் ஃபினாலேல பிரதீப் குமார் சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு வீட்டு மனை வந்து இவங்களுக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம கேஜ் டைல்ஸ் ஓனர் அந்த கரூர் மாவட்டத்துல டீலர்ஷிப்பை வந்து யோகஶ்ரீயோட அப்பாவுக்கு கொடுத்திருக்காரு. உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் வர்றதுக்கு வந்து நாங்க வந்து கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒழுங்கான ஒரு ட்ரைனிங் தந்து நாங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு முறையான இதெல்லாம் கொடுத்து நாங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை போட்டு கொடுக்குறோம். உங்க குழந்தைங்களை வந்து பாத்துக்கிறதுக்கு நீங்க பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு சுஷீலா அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும். சுஷீலா அம்மா மீட் பண்ணவங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீமாவே இருந்திருக்கு. இந்த டைம்ல சேலம் இளங்கோ ஆர்கெஸ்ட்ரா ஓனர் வந்து மாசம் மாசம் போய் சுஷீலா அம்மாவை மீட் பண்ணுவாராம். அவர்கிட்ட இவங்க அப்பா, அதாவது யோகஶ்ரீயோட அப்பா ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. சரி நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பி சுஷீலா அம்மாவை யோகஶ்ரீயை கூட்டிட்டு போய் மீட் பண்ண வச்சிருக்காங்க. ட்ரீம் கம் ட்ரூ அப்படிங்கிற ஒரு மொமெண்ட் தான் இது. இந்த மொமெண்டா வந்து யோகஶ்ரீக்கு இருந்திருக்கு. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா சொல்றாங்க, நான் வந்து நிறைய பாட்டு பாடி காமிச்சேன் அம்மா கிட்ட, அது நிறைய கரெக்ஷன்ஸ் எனக்கு சொன்னாங்க. இந்த பாட்டை இப்படி பாடணும், இந்த பாட்டை இப்படி பாடணும் அப்படின்னு நிறைய சொன்னாங்க. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா பாடின பாட்டு. அவங்க கிட்ட இந்த பாட்டெல்லாம் பாடி காமிச்சு நிறைய கரெக்ஷன் சொன்னாங்க. நீ பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு என்ன வாழ்த்தெல்லாம் செஞ்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பெரிய நன்றி வந்து சேலம் இளங்கோ ஆர்கெஸ்ட்ரா ஓனர் அவருக்கு நான் கண்டிப்பா சொல்லிக்கணும். முக்கியமா வந்து நான் சொல்ல வேண்டியது வந்து ஜீ தமிழ் மூலமா தான் நான் இவ்வளவுத்துக்கு தெரிய வந்தேன். இது இல்லைன்னா வந்து கண்டிப்பா நான் எங்க ஊரோட முடங்கி போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க அப்பாவும் என்ன சொல்றாங்கன்னா, பேண்ட் ஷர்ட் எடுக்க செலவாகிற காசை வச்சு என் பசங்களுக்கு வந்து ஏதாச்சும் ட்ரெஸ் எடுத்துலாமேன்னு சொல்லி தான் பேண்ட் ஷர்ட்டே எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இப்ப வந்து என் பொண்ணோட, என் குழந்தைன்னு சொல்ல மாட்டேன், என் குலதெய்வம்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு யோகஶ்ரீ அடிக்கடி அவர் சொல்லுவாரு.
அவளால வந்து எங்க வாழ்க்கை மொத்தமே மாறி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்றாங்க. ஒரு அப்பாவுக்கு வேற என்ன வேணும் இதை விட? ஒரு பொண்ணு ஒரு குழந்தையால வந்து அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பெருமைகள் கிடைச்சிருக்கு. ஜீ தமிழால தான் எனக்கு இது கிடைச்சிருக்கு. என்னை இப்ப எல்லாருமே சுஷீலா அம்மா, சுஷீலா அம்மா, குட்டி சுஷீலான்னு கூப்பிடுறாங்க. என்ன எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு yoghasree சொல்றாங்க. யோகஶ்ரீயோட பாட்டை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த சீசன் முடியும் போது என்னை எப்ப கேட்க போறோம், எப்ப கேட்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா வந்து எல்லாருமே இருந்தாங்க. யோகஶ்ரீயை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இவங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டு, இன்னிசை கச்சேரிகளை பாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அவங்களோட ரசிகர்கள் நிறைய என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி பாடுறதை விட நீங்க முறையா சங்கீதம் கத்துக்கிட்டு பண்ணீங்கன்னா பிளேபேக் சிங்கரா கூடிய சீக்கிரம் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே yoghasree மேல இருக்கக்கூடிய ஒரு அன்புனாலதான். கண்டிப்பா வந்து yoghasree முறையான சங்கீதம் கர்நாடிக் மியூசிக் கத்துட்டு பெரிய பிளேபேக் சிங்கரா கூடிய சீக்கிரம் வரணும். அதே மாதிரி தேவா சார் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. அந்த பாட்டும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும். நாங்க அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். யாரெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்துல பிளேபேக் சிங்கரா யோகஶ்ரீயை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய அந்த பிரபல டிவி சேனல் சரிகமபால உள்ள ஜட்ஜ் ஸ்ரீனி சார் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, உன்னோட வாய்ஸ்ல வந்து நான் ஒரு புதுசா ஒரு பாட்டை வந்து கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு எனக்கு, கூடிய சீக்கிரத்துல நடக்கணும், உனக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை, நீ வந்து இப்பவே பிளேபேக் சிங்கரா ஆகலாம், அதுக்குள்ள தகுதி எல்லாமே உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. அது மாதிரி உன்னோட கான்சர்ட்ல நான் உட்காந்து டிக்கெட் எடுத்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்வேதா மேம் சொல்லுவாங்க. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும். yoghasree, இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா முறையா வந்து கர்நாடிக் மியூசிக் நீங்க yoghasree, நீங்க ஆல்ரெடி கர்நாடிக் மியூசிக் கத்துக்கிட்டேன், ஆனா வந்து அப்பாவுக்கு வந்து மத்த பசங்களையும் பார்த்துட்டு என்னையும் கொண்டு விட்டு கூட்டுறதுக்கு முடியல, அப்படி அதனால வந்து நிறுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க வந்து அந்த 3 மாசம் போனது கூட காசு ஒரு பைசா கூட நான் கொடுக்கல, yoghasree teacher தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா வந்து நீங்க வந்து முறையா கர்நாடிக் மியூசிக் கத்துட்டு சீக்கிரமா ஒரு பிளேபேக் சிங்கரா வரணும். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மெச்சூர்டான வாய்ஸ், உங்களோட வயசு கம்மியா இருந்தாலும் ஒரு வாய்ஸ் ரொம்ப மெச்சூர்டா இருக்கு. கண்டிப்பா பெரிய சிங்கரா வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா சீக்கிரமா நீங்க பிளேபேக் சிங்கரா வரணும்.